Good morning. இன்னைக்கு காலையில் நம்ம தியானத்துக்காக ஒன்று நாளாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துலேருந்து பார்க்கலாம். அது நான் காலையில் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தது அது எப்படின்றது ஒரு தாவீதின் வாழ்க்கை மூலம் இது நல்லா போட்டிருக்காங்க. அது நல்லா கற்றுக்கொண்டேன் நான். அதை வந்து பார்த்தோம்னா இதில் பார்க்கலாம். இப்போ இங்கே வந்து தாவீது வந்து ஒரு வெற்றிகரமான ஒரு ராஜாவாக இருக்கார். இந்த சூழ்நிலையில் அவருக்கு எதிரிங்கெல்லாம் எல்லாவற்றையும் மேற்கொண்டு ராஜ்யத்தில் வந்து அமைதி இருக்குது. அப்புறம் அவருக்காக ஒரு அரண்மனையும் கட்டிட்டு இருக்கின்ற அந்த காலகட்டம். அப்போ வந்து அவர் ஆறாவது ஏழாவது வசனத்தில் என்ன சொல்கிறாருன்னா, நான் என் தேவனாகிய க கர்த்தரின் நாமத்திற்கு ஒரு ஆலயத்தை கட்ட என் இருதயத்தில் நினைத்திருந்தேன் அப்படி சொல்கிறார். அப்போ அவர் இருதயத்தின் வாஞ்சை அது வந்து என்னென்னா, கர்த்தருக்கு ஒரு ஆலயத்தை கட்டணுன்ற ஒரு மிகப்பெரிய வாஞ்சை. எல்லா வெற்றிகளையும் பெற்ற பிறகு, ப எல்லா கோத்திரங்களுக்கும் ராஜாவாக அமர்ந்த பிறகு அவர் வந்து இந்த வாஞ்சையை வந்து அவர் இருதயத்தில் இருதயத்தில் இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் எட்டாவது வசனத்தில் பார்த்தோம்னா, ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி, நீ திரளான இரத்தத்தை சிந்தி பெரிய யுத்தங்களை பண்ணி நாய், நீ என் நாமத்திற்கு ஆலயத்தை கட்ட வேண்டாம், எனக்கு முன்பாக மிகுதியான இரத்தத்தை தரையிலே சிந்த பண்ணினாய் அப்படின்னு கடவுள் சொல்றார். அப்போ உன்னால் கட்ட முடியாது, ஏன்னா நீ ரத்தம் சிந்தி இருக்க அப்படின்னு சொல்கிறத பார்க்குறோம் நம்ம இங்கே. அப்போ தாவீது வந்து தான் ம மனதில் வந்து ஒரு வாக்குவாதம் பண்ணியிருக்கலாம். என்ன, நான் வந்து உம்முடைய பிள்ளைகளுக்காக தானே, உம்முடைய தேசத்துக்காக தானே நான் வந்து ரத்தம் சிந்தினேன், நீங்கள் சொன்னனால தானே யுத்தத்துக்கு போனேன் அப்படியெல்லாம் சொல்லியிருக்கலாம். ஆனால் இங்கே வந்து தாவீது அந்த மாதிரி எதுவுமே சொல்ல, அவர் கர்த்தருடைய வார்த்தையை அமைதியாக ஏற்றுக்கொள்கிறத நம்ம பார்க்குறோம். அது மிகுந்த ஒரு தாழ்மையை குறிக்கிற காரியமாக இருக்குது. அப்போ அது மட்டும் இல்லாத நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, ஆலயத்தை கட்டுவதற்கான கல்லுகளை வெட்டி பண் ப பணிப்படுத்தும் கல் தச்சரை ஏற்படுத்தலாம். அப்போ ஆலயத்தை கட்டுறதுக்கு ஏற்படுத்துறாரு, அவர் ஆயத்தம் பண்ணுறதை பார்க்குறோங்க. கல் தச்சரை எட்டுன்னு வர்றாரு. மூன்றாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, கதவுகளுக்கு, வாசல்களின் கதவுகளுக்கு வேண்டிய ஆணிகள், கீல்களுக்கு மிகுதியான இரும்பையும் நிறுத்து நிறுத்த முடியாத ஏராள வெண்கலத்தையும் சேர்த்து வைக்கிறார் பாருங்க. அப்புறம் நாலாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, கேதுரு மரங்களை சம்பாதித்தான், திரளான கேதுரு மரங்களை கொண்டு வந்தான். அப்புறம் ஐந்தாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, இப்பொழுதே சேகர சே சேகரம் பண்ண வேண்டும் என்று சொல்லி தாவீது தன் மரணத்திற்கு முன்னே திரளாய் சேகரித்து வைத்தான்னு இங்கே போட்டிருக்கு. அப்போ அவரால் எல்லாற்றையும் வந்து அவரால் பண்ண முடியுது. கட்டணும்னா சுலபமாக கட்டியிருக்கலாம், இவ்வளோத்தையும் சேகரித்து வைக்கிறாரு. ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு அவர் அங்கே கீழ்ப்படுகிறத பார்க்கணும். கர்த்தர் வந்து வானான்னு சொன்னார், அவரால் முடியும்.
எல்லாமே பண்ண முடியாது இங்கே நம்ம பார்த்தோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை அப்படியே ஏற்றுக்கொண்டு அவர் கீழ்ப்படியதை நம்ம பார்க்குறோம். இதில் தாவீது வந்து ஒரு பெரிய முன்மாதிரியாக இருக்கார். அவர் சிறு வயதாக இருந்தப்போ கூட கோலியாத்தை வென்ற பொழுது அவர் கர்த்தரையே தான் நம்பி போகிறார். தன்னுடைய நிலையை பார்க்கல, அவர் எதையும் பார்க்கல, கர்த்தரை நம்பி போனார், பெரிய வெற்றி பெற்றார். இங்கே வந்து அவருடைய நிலை வந்து மிக பண்ணக்கூடிய நிலையில் இருக்குது, உயர்ந்த நிலையில் இருக்குது, தகுதி இருக்குது. இங்கே வானான்னு கர்த்தர் சொல்கிறாரு, அவர் பண்ணாத விட்டுறாரு. இப்படி தான் கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போது கர்த்தர் வந்து கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருக்கும். அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். Thank you.